நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
பாரத் பப்ளிக்பள்ளியில் வேற்றுமையில் ஒற்றுமை என்னும் கருத்தை மையப்படுத்தி ஆண்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே ஆறாவயலில் அமைந்துள்ள பாரத் பப்ளிக்பள்ளியில் வேற்றுமையில் ஒற்றுமை என்னும் கருத்தை மையப்படுத்தி ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிஐஎஸ்எஃப் கமாண்டோ துணை தளபதி மோகன், சிவசக்தி புரமோட்டர்ஸ் நிறுவனர் பொறியாளர் சிவசக்தி பாண்டியன், நாட்டுப்புற பாடகி தேவக்கோட்டை அபிராமி, மின்சாரத்துறை முன்னாள் செயற்பொறியாளரும் பாரத் பப்ளிக் பள்ளியின் தாளாளருமான செல்லத்துரை, கொடைக்கானல் அன்னை தெரசா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தரும் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் பெண்கள் மேம்பாட்டுத் துறையின் தலைவியுமான மணிமேகலை ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து முதல் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களின் இந்திய மாநிலங்களின் கலாச்சார நடன நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. வேற்றுமையில் ஒற்றுமை கருத்தை கொண்டு சரஸ்வதி சபதம் நாடகம் மாணவர்களால் நடித்து காட்டப்பட்டது. மேலும் மழலையர்கள் தோட்டம் அமைக்கும் கதை நாடகமும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை பள்ளியின் முதல்வர், துணை முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
கேலியாய் செய்கிறாய்? வந்த வினைக்கெல்லாம் காரணம் நீதானே.
நானா? மாட்டேன்.
நாரதா, வா இங்கே.
வந்தேன்.
கலக்கம் வேண்டாம், கலகம் வேண்டாம். நடுநிலையில் நின்று அறிவை கூட்டி என் வினாவுக்கு தக்க விடையளித்து எங்கு வேணாலும் ஓடிவிடு.
கல்விதான் சிறந்தது, செல்வம் நிலையற்றது.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.